எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். அதிகாலையில பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செயலை பத்தியும் அதுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன குறிப்புகளை பத்தியும் பேசணும்னு நான் கருதுறேன். இந்த சிவபெருமான் பெருமாள், இந்த ஹரி சிவன் அறியாதவங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப நீங்க சிவபெருமானுடைய அவதாரத்துல, ராமருடைய அவதாரத்துல, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க ராமரோ கிருஷ்ணரோ சிவபெருமானோ எங்கேயும் சமாதி அடைஞ்சிருக்க மாட்டாங்க. ராமருக்கு இங்க சமாதி இருக்கு, கிருஷ்ணருக்கு இங்க சமாதி இருக்கு, சிவபெருமானுக்கு இங்க சமாதி இருக்குங்கிறது இருக்காது. ஆனால் மூன்று பேருமே மனிதனாக பிறந்தவங்க, வெவ்வேறு செயலாக்கத்துல வெவ்வேறு விதமாக பிறந்திருக்கிறாங்க. சிவன் சுடுகாட்டுல இருந்திருக்கிறாரு, சிவன் மண்டோட்டை போட்டு அலைஞ்சிருக்காரு, சிவன் பிச்சைக்காரனா இருந்திருக்கிறாரு. அப்படியே நேர நேரடியாக காண்ற சுத்தமாக சைவத்தை ஒன்று அப்படியே மூன்று வேளை குளித்து ஆச்சாரமாக ஒரு செயலாக்கத்துக்குள்ளேருந்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்திருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா அதோட வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருந்திருக்கிறார். இந்த இவங்க மூன்று பேருமே ஒரே சக்தியிலிருந்து ஒரு செயலாக்கத்திலிருந்து வந்தவங்க தான். ஆனால் இது அறியாம இந்த நிமிடம் வரைக்கும் பெரிய ஒரு விவாதமும் பெரிய செயலாக்கமும் இந்த உலகம் முழுக்க எப்பொழுதுமே நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் இந்த இந்து மக்களுக்குள்ள, இந்து மதத்துக்குள்ளேயும் இந்த பெரிய விவாதம் எப்பயுமே இருக்கு. இது சம்பந்தமா ராமானுஜர் நிறைய பாதிப்பு கூட அடைஞ்சிருக்கிறாரு. ராமானுஜருடைய இந்த ஸ்ரீரங்கத்துல இப்பயும் போனீங்கன்னா அந்த உயிரோட்டத்தை, ராமானுஜரோட உயிரோட்டத்தை உங்களால பார்க்க முடியும். நம்ம போய் நின்னப்ப அவருடைய உடல்ல இருந்து ஒரு ஒளி மேல வந்து நின்று நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. நேரடியாக நம்ம போய் ஸ்ரீரங்கத்துல அரங்கனை, விரைவில் ஸ்ரீரங்கத்துல ஒரு சத்சங்கம் நம்ம நடத்த போறோம். அப்ப நீங்க வாய்ப்பு கிடைச்சா அந்த ராமானுஜருடைய உடலை அப்படியே வச்சிருக்கிறாங்க. எல்லாருடைய உடலையும் ஜீவ சமாதியாக வைத்திருப்பாங்க. நிறைய உடல்களை கரைச்சிட்டு போயிருப்பாங்க. அந்த உடல் மட்டும் கரைக்காம அப்படியே ஒரு செயலாக்கமாக பாதுகாக்கப்பட்டு இன்ற வரையும் எந்த ஸ்மெல்லும் இல்லாம எதுவும் இல்லாம ஒரு அற்புதமான தன்மையில ஸ்ரீ ராமானுஜருடைய உடல் ஸ்ரீரங்கத்துல இன்னைக்கு இருக்கு. அந்த உடல்ல இருந்து ஒரு ஒளி அவர் தலைக்கு மேல போய் ஒரு மேல இருந்து நமக்கு ஒரு காட்சியை கொடுத்துச்சு. நம்ம சொல்றது இப்ப கிடையாது. ஞானத்தை ஒரு ஒரு ஆரம்ப கட்டத்துல நான் இருக்கும்போது நிறந்தது. இப்ப நான் போய் அந்த கோயிலுக்கு போய் ரொம்ப வருடங்கள் ஆயிருச்சு. நம்ம சொல்ற ஆரம்ப காலகட்டத்திலேயே அப்படி ஒரு செயலாக்கத்தை நமக்கு காட்டி கொடுத்தவர் ராமானுஜர். அப்ப அந்த ராமானுஜருக்கும் இந்த ஹரி சிவன் அப்படிங்கிறதுல நிறைய துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறார், நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறார்.
அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஆய்வாக நீங்கள் செய்யணும், இதை ஒரு ஆய்வாக பார்த்துக்கணும். அதுக்கான காலத்தையும் அதுக்கான செயலுக்குள்ள தான் இப்போ ஒரு செயலாக நம்ம பார்க்க போகிறோம். அது எவ்வளோ முக்கியமோ அதே போல் இதுவும் முக்கியங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு கதை. ஒரு பெரும் யோகி இருந்தார். அந்த பெரும் யோகி கிட்ட நிறைய மாணவர்கள் சீடர்கள் இருந்தாங்க. அவர்களிடம் அதிகமாக தவம் கத்துக்கிறதுக்கான அதிக செயலாக்கத்துல சீடர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. சன்னியாச பரம்பரையில், சன்னியாச குரு பரம்பரையில் வந்த சுத்த சன்னியாசியாக நிறைய சீடர்கள் அவருடன் இருந்தாங்க. இல்லறத்துல இருக்கிற ஆண் பெண்ணாக இருக்கிற கணவன் மனைவி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட அவங்களும் நிறைய பேர் வந்து இவர்கிட்ட சீடராக இருந்தாங்க. பொதுவா சீடர்கள்னா வீட்டை திறந்தவங்க, எல்லாத்தையும் துறவரம் மேற்கொண்டவங்க மட்டும்தான் சீடராக இருந்தாங்க. இந்த யோகி என்ன பண்ணார்னா, ஒரு இதை பிரேக் பண்ற மாதிரி எல்லா பேரையும் சீடராக ஏற்றுக்கொண்டார் இந்த யோகி. அப்ப இதுல பேதம் இல்லாம ஒரு செயலாக்கம் இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இந்த யோகி வந்து டிசைட் பண்ணி ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்ப ரெண்டு பேரையும் ஒன்னாக உட்கார வச்சு சத்சங்கம் பண்ணுவது, தியானம் கற்றுக் கொடுப்பது. ஒரு பக்கம் இல்லறத்தானையும் உட்கார வைப்பார், இன்னொரு பக்கம் சுத்த சன்னியாசியும் உட்கார வைப்பார். இப்ப ஒரு காலகட்டம் வரைக்கும் அதிகமான கூட்டம், அதிகமான சீடர்களை கொண்ட குருவாக இவர் வந்து இந்த யோகி இருந்தார். இந்த யோகி ஒரு காலகட்டத்துல எல்லா மாணவர்களையும் சந்திச்சுட்டு, நான் நிறைய உங்களை சந்திச்சுட்டேன், உங்கள்கிட்ட உரை நிகழ்த்திட்டேன், என்னுடைய கருத்துக்களை எல்லாத்தையும் எடுத்து முன் வச்சுட்டேன், உங்களுக்கு தேவையான செயலாக்கத்தை நான் கொடுத்து விட்டேன், இதற்கு மேல நான் உங்க கூட பயணிக்க முடியாது, அதனால எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுகிறது, நான் சில சில விஷயங்களில் அவங்க உங்களிடம் இருந்து கொஞ்சம் நான் விலகி இருக்கிற விரும்புறேன் அப்படின்னு அந்த யோகி முடிவெடுத்திருக்கிறார். அப்ப அந்த யோகி அந்த முடிவை எடுத்து விட்டு அந்த யோகி அங்கிருந்து கொஞ்ச நாள் கழித்து உங்களை வந்து பார்ப்பேன், நீங்க எல்லோரும் ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிட்டாரு. இப்ப பெரிய இடம், பெரிய இடத்துக்குள்ள இவருடைய வாழ்ந்த இடத்துல தன்னுடைய சீடர்களுக்கு எல்லாமே இங்க சமமாக நடத்தப்படணும். இங்க இருக்கிற இங்க வந்து அன்பளிப்பாக யாரெல்லாம் பொன் பொருள் கொடுத்தார்களோ எல்லாமே இங்க வா இங்க வசிக்கின்ற அத்தனை சீடர்களுக்கும் இது வந்து சமர்ப்பணம். அதே மாதிரி பின்னாட்களை வர்ற ஸ்டூடெண்ட்டுகளுக்கும் இது வந்து சமர்ப்பணம். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்கிற மாதிரி இது இருக்கட்டும், இதுல இருந்து ஒரு ரூபாயை கூட வேற யாரும் பெற்றுவிடக்கூடாதுன்னு ஒரு உயில் எழுதி அந்த செயலையும் வைத்து விட்டார். அதை ஒரு பெரிய வடிவமாக ஒரு சிலை போல ஒரு கல்வெட்டு மாதிரி வடித்து அதை வந்து ஒரு நான்கு மூலைகளையும் இதை வந்து ஊன வைத்தார். ஒவ்வொரு மாணவனும் தினந்தோறும் அதை படித்துவிட்டு தான் வந்து தியானத்தில் அமர வேண்டும் என்ற ஒரு செயலாக்கத்தையும் செய்து விட்டார்.
இப்ப எல்லாமே வெளிப்படையா இருக்கணும். எல்லாமே யாரோ ஒரு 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 பணக்காரர் வந்து ஒரு பத்து ரூபா வச்சுக்கோங்க ஐயா, நீங்க ரொம்ப ரொம்ப தூரம் ஒரு பல ஊருக்கு போறீங்க, பல செயலாக்கம் பண்றீங்க அப்படின்னா அந்த பத்து ரூபாயை ஒரே ஒரு பணக்காரர் கொடுத்தா பத்து ஏழைகள், பத்து மாணவர்கள் முடியாதவங்க தவம் கத்துக்கிறதுக்கோ வேற செயலுக்கோ வரும்போது அவர்களுக்கு ஒரு எட்டு ரூபாயை அந்த யோகி பயன்படுத்தி விட்டு அந்த இரண்டு ரூபாயை அவருக்கு போற போக்குவரத்துக்கு பயன்படுத்தி எட்டு ரூபாயை அவர்களுக்கு பயன்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருந்தார். அதுபோலதான் ஒரு செயலாக்கத்தை செய்ய வேண்டும். அப்படிதான் படைப்போட தத்துவமே இருக்கும். பெரிய கோடீஸ்வரனை உருவாக்குறதோ, பெரிய அறிஞர்களை உருவாக்குறதோ, பெரிய யோகிகளை உருவாக்குறதோ, பெரிய பெரிய ராஜாக்களை உருவாக்குறதோ, இவங்களுக்கெல்லாம் ஏன் இப்படி ஒரு செயலாக்கம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு பெரிய செல்வந்தரான் பெரிய செயலாக்கத்தில் இருக்கிறவனால பல ஏழைகள் வாழப்படணும்னு ஒரு கணக்கு இருக்கும், ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த அமைப்பு சமீப காலகட்டங்கள்ல ஒரு க ஏறத்தாழ ஒரு நூறு ஆண்டுகளாக மறுக்கப்பட்டு விட்டது. ஒரு ஒரு செட்டர் மக்கள் மட்டும் வாழ்கிறார்கள், மறு செட்டர் மக்கள்கள் தேய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன தேவையோ அது பிரபஞ்சத்தால் கிடைக்கப்பட்டுரும். ஆனால் இருந்தாலும் இந்த செயலில் கொஞ்சம் வினோதம் நிறைய க கலந்திருக்கிறதை நம்மளால் அறிய முடியும். உங்களாலையும் அதை அறிய முடியும். நீங்களே அதை பார்ப்பீங்க. உங்ககிட்டயும் இருக்கிற உங்களுடைய மனதுகிட்ட நெருக்கமா போய் நீங்களே கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பணம் இந்த உலகத்துல எல்லாருக்கும் தேவைதான். ஆனால் இந்த பணத்தை வைத்து உங்களால் உங்களுடைய இதயத்துக்கிட்ட நீங்க நெருக்கமா கேள்வி கேளுங்க. இந்த பணத்தை வச்சு, உங்களுடைய படிப்பை வச்சு, உங்களுடைய வேலையை வச்சு, உங்க குழந்தைகளை வச்சு, உங்க கணவரை வச்சு இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஆற்றலையோ சக்தியையோ அனுபவத்தையோ உங்களால பெற முடியுமா அப்படிங்கிறத மட்டும் நீங்க நெருக்கமா கேள்வி கேளுங்க. பணத்தால மட்டும்தான் இங்க எல்லாமே இயங்குகிறது. பணத்தால மட்டும்தான் இங்க எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்குது. பணத்தால தான் நீங்களே ஒரு சத்சங்கத்துக்கு வர்றீங்க. நானே பணம் இருந்தாதான் ஒரு ஊருக்கு போறேன் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் இது எல்லாமே ஒரு செயல், ஒரு அனுபவம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பணத்தை வைத்து கொண்டு ஒரு செயலை பெற்றுவிட முடியுமா, பெற முடியுமாங்கிறத நீங்க இதயத்துக்கு பக்கத்துல நெருக்கமா இருந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது நான் சொல்றேன். இப்ப அந்த யோகி போய்விட்டார், கிளம்பிட்டாரு. இப்ப இந்த ஆசிரமத்தை கொடுத்துட்டாரு. இந்த ஆசிரமத்துல தவம் பண்றார்கள், புது மாணவர்கள் வருகிறார்கள், அடுத்தது பழைய மாணவர்கள் இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் இந்த மாணவர்களுக்குள் பெரும் சண்டை வந்து விட்டது. சன்னியாச பரம்பரை தான் பெரிய பரம்பரை, இல்லறத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வாழ தெரியாதவர்கள் அப்படி என்று இரண்டு பேர்களுக்கும் ஒரு பிரிவினையாக வந்து தினந்தோறும் தவம் பண்ணுவது நேரம் குறைந்து சண்டைகள் அதிகரிக்க அதிகரிக்க சண்டை பெரிய அளவுல முத்தி சண்டை பெரிய அளவுல ஒரு கலவரமாக வெடிக்க தொடங்கி அடித்து கொள்ளாத குறைதான் மீதி இவர்களுக்கு டெய்லியும் வந்து ஒரு சத்சங்கம் மாதிரி விவாதிக்கிறது.
சன்னியாச பரம்பரை, சன்னியாசம்னா என்ன அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சன்னியாசம் சம்பந்தமாக இருக்கிறவங்க ஒரு பத்து பேர் வந்து உரை நிகழ்த்துவாங்க. ஐயாவே இப்படி இருக்கிறார், நமக்கு குருவாக இருக்கிற யோகியே ஒரு செயலாக்கத்தில் இருந்தாலும் அவர் எப்படி இருக்கிறார், அவர் எங்களுக்கு சன்னியாச முறையில் தானே இருக்கிறார், அவரே எங்களுக்கு எங்களுடைய வழியில் தான் இருக்கிறார், அவர் உங்கள் வழியில் இல்லை, அவர் ஒரு இல்லறத்தானா இல்லை அப்படி என்று அந்த பக்கம் ஒரு வாதம் பண்றாங்க. அப்புறம் இந்த பக்கம் எந்திரிச்சு ஐயாவே ஒரு திருமணமானவர், ஒரு இல்லறத்திலிருந்து தான் இங்கு வந்து குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு செயலாக்கமாக செய்து கொண்டிருக்கிறார், அது உங்களுக்கு தெரியுமா? அப்ப இல்லறம் தானே தலை சிறந்ததாக இருக்க முடியும், இல்லறத்தில் இருந்து தானே ஞானம் என்பது தலை சிறந்த ஞானமாக இருக்க முடியும், ஒரு சன்னியாசத்தில் இருந்து தலை சிறந்த ஞானமாக எப்படி இருக்க முடியும் அப்படி என்று ஒரு இல்லறத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி வந்து கேட்கிறார். திருப்பி சன்னியாசத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி எழுந்து, எப்படி சன்னி இல்லறத்தில் இருந்து ஒரு சரியான ஞானத்தை கொடுக்க முடியும்? நீங்கள் ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறீர்கள், பல்வேறுபட்ட செயலாக்கத்தை செய்து கொள்கிறீர்கள், கணவனுடன் நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்கிறீர்கள், அந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றால் அந்த கணவனை ஒரு பேப்பர்ல ஒரு வழக்கு, ஒரு செயல், ஒரு சட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க, அதுல ஏதோ ஒண்ணு செஞ்சு அதை வந்து தூக்கி போட்டுட்டு திருப்பி இன்னொரு ஆணோடு சேர்வதற்கு நீங்க தயாராகிறீர்கள். இது எப்படி உங்களுக்கு ஞானத்தை சாத்தியப்படுத்தும்? உங்களுக்கு ஒரு வரைமுறை இல்லை, ஒரு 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 நெறி இல்லை, அதே போல உடல் ரீதியாக உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை, உணவு ரீதியாகவும் உங்களுக்கு புரிதல் இல்லை, உடை ரீதியாகவும் உங்களுக்கு புரிதல் இல்லை. இப்படி இல்லறத்தில் இருக்கின்ற அனைவரும் புரிதல் இல்லாத நீங்கள் ஏதோ ஒரு கருணை அடிப்படையில் ஐயா வந்து உங்களுக்கு ஒரு ஞான உபதேசம் பண்ணி உங்களை சீடராக ஏற்றுக்கொண்டார். ஆனால் முறையாக குரு பரம்பரை என்பதும் குரு செயலாக்கம் என்பதும் ஒருவன் சந்நியாசமாக இருந்துதான் இந்த செயலாக்கத்தை பெற முடியும், முற்றிலும் திறந்துதான் இந்த வேலையை செய்ய முடியும், நாங்கள் தான் அதில் தலை சிறந்தவர்களாக இருக்கிறோம் என்று ஒரு சன்னியாசத்தை சார்ந்த ஒரு பெண்மணி இந்த உரையை நிகழ்த்தினார். அதை கேட்டுவிட்டு அவர்கள் மீண்டும் இன்னொரு பெண்மணி இருந்து அவருடைய உரையை நிகழ்த்தினார். நீங்கள் ஆயிரம் செயல்கள் இருந்தாலும் நீ சன்னியாசத்தில் நிற்கிறாய் ஒரு பெண்ணாக, உன்னையும் ஒரு இல்லறத்தில் இருந்துதான் ஒரு தாய் பெற்றார் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. நாம் கும்பிடுகின்ற அந்த ஆதிசிவன் என்று அழைக்கப்படுகிற அவரே ஒரு இல்லறவாசிதான் என்பதை மறந்துவிடக்கூடாது. பார்வதி தேவியும் அவரும் சேர்ந்துதான் இந்த உலகத்தில் ஒரு செயலாக்கம் செய்தார்கள் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. இல்லறம் என்பது எப்பொழுதும் தலை சிறந்தது, இல்லறம் இல்லாமல் எப்பொழுதும் எந்த வேலையும் நடக்காது என்று இன்னொரு பெண்மணி சொன்னார். இப்படி முத்தி போய் ஒரு காலகட்டத்தில் இந்த கலவர பூமியாக ஆகி, ஒரு காலகட்டத்தில் பெரிய பிரிவினையாக ஆகி, இந்த ஆசிரமம் எங்களுக்கு தான் சொந்தம், இந்த ஆசிரமம் உங்களுக்கு தான் சொந்தம்னு கோர்ட்டு அளவுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுல போய் ஒரு கேஸையே தொடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப உயிர் எல்லாருக்கும் பொது என்று இவர் எழுதி வைத்து விட்டார். எதை இதை வந்து பாடமாக எடுத்து நீங்க படித்துக் கொள்ளணும்னு கல்வெட்டுல எழுதி நாலு மூலையிலையும் ஊனிட்டு போயிருக்காரு குரு. இங்க என்ன ஆயிருச்சுன்னா, அதுக்கு நேர் எதிராக எங்கள் குரு எங்களுக்கு முக்கியம், இந்த ச ஆசிரமத்தை நாங்கள் நடத்துவோம், இன்னமும் இல்லறத்தில் உள்ளவர்கள் இந்த ஆசிரமத்துக்கு வரக்கூடாது, இல்லறத்தில் உள்ளவர்களுக்கு இங்கு ஞானம் கற்பிக்கப்படாது அப்படி என்று சன்னியாசத்துல சேர்ந்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வழக்கு போட்டாங்க. இப்ப இல்லறத்துல இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து கொண்டு குரு எங்களுக்கு தான் சொந்தம், இந்த சன்னியாசத்தில் உள்ளவர்கள் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு வழக்கு போட்டாங்க. இப்ப பிரச்சனை பெரிதாக வெடித்து சிதறி கொண்டு எல்லோரும் பயங்கரமாக என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறது. புதிதாக வருகிற தியானம் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களும் இங்கு வர முடியாமல் பெரிய பாதிப்புகளையும் பெரிய தொந்தரவுகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி சரி செய்வது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவது, இதை என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லாரும் இவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்ல தவம் பண்ணுவதை சுத்தமாக விட்டுவிட்டார்கள். சன்னியாசத்துல உள்ளவர்களும் விட்டுட்டார்கள், இல்லறத்துல உள்ளவர்களும் விட்டுவிட்டார்கள். இதை எப்படியே விட்டோம்னா நாளைக்கு ஒரு எல்லா இல்லறத்தானுக்கும் இந்த தியானம் கிடைக்காதுன்னு இவங்க வாதிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இதை இப்படியே விட்டுட்டோம்னா எவன் வேணாலும் இந்த தியானத்தை கத்துக்கலாம், ஒரு நெறி இல்லாம இது போயிடும். இந்த தியானத்துக்குன்னு ஒரு நெறி வேணும்னா சன்னியாசம் எடுத்து தான் இந்த தியானத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற நெறிக்கு கொண்டு வரணும். நம்ம யோகிய இதைதான் விரும்புவாருன்னு அவங்க வாதிடுறாங்க. இந்த பிரச்சனை முத்தி தலைக்கு மேல போய் நீதிபதியை குழப்பமாகி இந்த வழக்கை தள்ளி வச்சுட்டாரு. நான் ஒரு ஒரு தேதி குறிப்பிடாம தீர்ப்பை தள்ளி வைக்கிறப்பான்னு தள்ளி வச்சுட்டாரு. இப்ப இந்த பிரச்சனை, இந்த ஆசிரமம் மூடப்பட்டு விட்டது. இந்த செயலாக்கம் எல்லாம் இப்படியே நடந்து கொண்டே இருக்கிறது. காலம் உருண்டோடி போகிறது. இவர்கள் மீண்டும் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதாகவே தெரியவில்லை. இப்படி ஒரு செயலாக்கத்தில் இது போய்கொண்டே இருக்கிறது. இதற்கு என்ன தீர்வு என்பது, என்ன செயல் நீதிபதியிடமும் வரவில்லை, இவர்களும் முடிவெடுக்கவில்லை, அவர்களும் முடிவெடுக்கவில்லை. இது என்ன நடக்கப் போகிறது என்பதே தெரியாத ஒரு செயலாக இருக்கிறது. இதற்கு என்ன தீர்வாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கருதுகிறீர்கள். நான் உங்களிடம் விடுகிறேன். நீங்கள் யோசித்து ஒரு இதுக்கு என்ன தீர்வு, எது தலை சிறந்ததாக இருக்கிறது, என்ன நினைத்தார் ஒரு யோகி, என்ன நடக்கிறது, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய செயலாக்கம் என்ன, இதை எப்படி நீங்கள் அணுகப் போகிறீர்கள், இதை பற்றி உங்களுடைய புரிதல் என்ன, சந்நியாசம்னா என்ன, இல்லறம்னா என்ன, எது நல்ல தியானம், எது கெட்ட தியானம், எது எப்படி நிகழ வேண்டும், எது எப்படி நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது, ஒரு சன்னியாசனுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து அறிந்துவிட்டு நீங்களே யோசித்து ஒரு நல்ல செயலாக்க நீங்கள் யோசித்துக் கொண்டீர்கள் என்றால் இந்த உலகத்தை பற்றி நல்ல புரிதல் இருக்கும். விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், வள்ளலார் இவங்கெல்லாம் சுத்த சன்னியாச பரம்பரையிலிருந்து வந்தவர்கள். போகரா இருக்கட்டும், காலங்கியா இருக்கட்டும், நம்ம லாவோட்ஸா இருக்கட்டும், கன்ஃபியூஷஸா இருக்கட்டும், இவர்கள்லாம் வேற ஒரு இல்லறத்திலிருந்து வந்தவர்கள். இப்படி இல்லறத்துக்குள்ளே இவர்களுக்குள்ளே இல்லறம் இல்லை என்று சிலர்கள் நினைக்கலாம். இவர்கள் சூட்சமங்களில் இல்லறத்தை சம்பந்தமானவர்கள், இல்லறத்துக்குள் ஒரு செயலாக்கத்தை பண்ணியவர்கள். ஆதிசங்கரரே சுத்த சன்னியாசி தான். அவரே ஒரு காலகட்டத்தில் இல்லறத்தில் ஒரு செயலாக்கம் செய்ய வேண்டிய அவர் ஒரு நிலை ஏற்பட்டது. அதுபோல போகர் எப்பயுமே இந்த இல்லறத்தை தோற்றி வைப்பதில் நம்பர் ஒன்னாக இருந்திருக்கிறார். அந்த காரணமாக இருந்தது அவர் குரு பரம்பரையில் இருக்கிற காலங்கியோடைய வழியில் இருக்கிறனால தான் ஒரு செயல். அகத்தியர் சூட்சமங்களில் ஒரு இல்லறத்தை முன்னிறுத்தி நடத்தக்கூடியவர்கள். இந்த மாதிரி குரு பரம்பரையில் இல்லறம் சந்நியாசம் ரெண்டுலையுமே பெரிய கோல் வச்சு நின்றிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுக்கு மாணவர்களாக தியானம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வெளிப்படையாக உள்ளுக்குள்ளே இதை பல்வேறுபட்ட செயலாக்கமாக யோசித்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்ன மாதிரி ஒப்பீடல்கள் இருக்கிறது, என்ன மாதிரி செயலாக்கம் இருக்கிறது அப்படிங்கிறதை நீங்களும் யோசிச்சு அந்த இடத்துல சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா நீங்கள் என்ன மாதிரி ஹேண்டில் பண்ண போறீங்க, அந்த மாதிரி ஒரு செயலாக்கம் வந்துருச்சுன்னா நீங்கள் எப்படி அணுகுவீங்க. இப்படித்தானே ஒரு காலகட்டத்துல சிவபெருமானுக்காகவும் பெருமாளுக்காக சொல்லிக்கிட்டு கத்தியால வெட்டியால அருவாள்ல வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு செத்தவங்களும் இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் ஜாதி ரீதியாக மத ரீதியாக இங்கு ஒரு கலவரம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் என்ன புரிதல் என்பதும், இறைவனை எப்படி வழிபட வேண்டும், இறைவன் என்பது யார் என்பதை இன்னும் உலகம் முழுக்க தெரியவில்லை என்றுதான் என்னுடைய கருத்து. இறைவனை எப்படி அணுக வேண்டும், இறைவன் என்பவர் யார், முதல்ல இறைவன்னா என்ன? இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லாருக்கும் மதத்தை மதத்தை விட்டுருவோம், ஜாதியை விட்டுருவோம், எல்லாரும் விட்டுருவோம். இறைவன்னா யார், அவரை எப்படி அணுக வேண்டும், நம் எப்படி இறைவனிடம் போக வேண்டும், இறைவனை எப்படி தேட வேண்டும், இறைவனிடம் எப்படி போய் சரணாகதி அடைய வேண்டும் என்பது ஒரு புரிதல் இருக்கணும்ல, ஒரு செயல் இருக்கணும்ல. உலகம் முழுக்க இந்த புரிதல் இந்த செயலாக்கம் ரொம்ப கம்மியாக கீழே இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் அதே வேளையில நீங்கள் மக்களாக பல்வேறுபட்ட நாடுகள்ல, பல்வேறுபட்ட ஊர்கள்ல, பல்வேறுபட்ட மாநிலங்கள்ல இருக்கிறீங்க. இந்த காணொலியை நீங்க கேட்கும்போது உங்களுக்கு, உங்களுடைய குழந்தைக்கு, உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க, என்ன யோசிக்க போறீங்கிறது தான் இது செயல். இதுல வெறும் சன்னியாசிக்கும் வெறும் இல்லறத்தானுக்கும் இருக்கிற சண்டையோ முரணோ கிடையாது. உங்க வாழ்க்கையோ அவங்க வாழ்க்கையும் மட்டும் யோசிக்கிறது மட்டும் கிடையாது. நீங்க அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்ல போறீங்க, நீங்க என்ன மைண்ட்ல வச்சிருக்கிறீங்க, நீங்க என்ன புரிதலை கத்து வச்சிருக்கீங்கிறத உங்களுக்கு நீங்களே கண்ணாடி முன்னாடி நின்று சுய பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கான நேரம் காலம்னு சொல்றேன். இதை நீங்க அறிவு சார்ந்து எனக்கு கண்டுபிடிச்சு எனக்கு நீங்க விளக்கம் கொடுக்க போறது கிடையாது. உங்களுக்கு நீங்க உங்களுடைய புரிதல் என்ன, நாளைக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல எதை விட்டுட்டு போப் போறீங்க, உங்களுடைய எண்ணத்துல இருக்கிற அந்த செயலாக்கம் உங்க குழந்தைகளை எப்படி வழிநடத்த போகுது, என்ன கற்றுக் கொடுக்க போறீங்க. இங்க இருக்கிற ஒரு கல்வி இருக்கிறது, இங்க பள்ளி பள்ளிகள் இருக்கிறது, கல்லூரிகள் இருக்கிறது, இங்க சட்டம் இருக்கிறது, இங்க இருக்கிற எல்லா விதமான எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கற்றுக் கொடுத்ததும் இவர்களுடைய போதனைகளும் எல்லாம் நம்மளை என்ன செயலாக்கத்தில் வைத்திருக்கிறது என்பதை தனிப்பட்ட முறையில நீங்களே யோசிச்சுக்குங்க. இங்க நல்ல கல்வி இருக்கிறது, அமெரிக்காவில் இருக்கிறது, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறது, எத்தனையோ நாடுகள்ல பெரிய பெரிய கலாச்சாரமாக ஒரு நுட்பமான நாடு சீனாலாம். ஒரு நுட்பமான கலை உணர்வுக்குரிய நாடுகள் வந்து சீனா. நிறைய நாடுகளை சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடித்த நாடுன்னு சொல்லக்கூடிய கியூபா மாதிரி நாடுகள்ல ரொம்ப அந்த கரும்பு அந்த செயலுக்குள்ள அந்த ஒரு பெரும் செயலாக்க இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாடு. இந்த கொரோனா காலகட்டத்தை கூட அந்த நாடு கையாண்ட விதம், அந்த செயலாக்கம் கூட வியப்புக்குரிய செயலாக தான் இருந்துச்சு. அந்த கியூபா எப்பயுமே என் கண்ணுக்குள்ள ஒரு செயலாக்கமாக அந்த நாடை நம்ம வந்து பார்க்க வேண்டும், அந்த மக்களுக்கு எப்படியாவது சத்சங்கம் நடத்தணுங்கிறது என்னுடைய பெரிய ஒரு ஒரு செயல்னு சொல்லலாம். அந்த மக்களோட ஒரு உரை நிகழ்த்த வேணும், அந்த மக்களோட ஒரு கலந்துரையாடணும், அந்த மாதிரி செயல். அடுத்தது இந்த ஆப்பிரிக்கா நாட்டுல இருக்கிற கீழே இருக்கிற மக்களோட நிறைய செயலாக்கம் செய்ய வேண்டும் என்பதும் என்னுடைய செயல். கனடாவுல உள்ள கனடா நாட்டுல உள்ள இந்த ட்ரக்ஸுக்கு அடிமையாக நிறைய மாணவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடங்கள்லையும் ஒரு சத்சங்கம் நடத்தி அவர்களோட ஒரு உரை நிகழ்த்தணுங்கிறதும் என்னுடைய எண்ணம் இருக்கிறது. நிச்சயமாக ஒரு செயல் இருக்கும். அதுபோல எங்களுக்கு பிடித்த எங்களுடைய இடம்னு கருதப்படுகிற அண்டார்டிகா இடமா இருக்கட்டும், அந்த கலிபோர்னியாவா இருக்கட்டும். கலிபோர்னியா வந்து ஒரு யோகியோடைய ஒரு முக்கியமான ஒரு மையம்னு சொல்லலாம், ஒரு யோகியோட முக்கியமான இடம்னு சொல்லலாம். ஒரு யோகியோடைய இருப்பிடம் சொன்னா அது அண்டார்டிகா தான். ஒரு யோகி நிச்சயமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும்னு விருப்பப்படுற இடம்னு எதுன்னு கேட்டீங்கன்னா அது கலிபோர்னியாவை தான் சொல்லுவாங்க. அமெரிக்கா நாட்டுல இருக்கிற கலிபோர்னியாவை தான் ஒரு யோகி விரும்பக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு இடம்னு சொல்லலாம். அதே நேரத்துல பிரபஞ்ச தொடர்புகள்ல அதிக தொடர்புகள்ல இருக்கிற நாடுகளை நான் நிறைய சொல்லியிருக்கேன். பசிபிக் கடல்களை ஒட்டி இருக்கிற நாடுகளும் அண்டார்டிகாவை ஒட்டி இருக்கிற நாடுகளும் பிரபஞ்சத்தோட அதி அதி தீவிரமான நாடுகள் என்று அழைக்கப்படுகிறோம். அதனால சில நாடுகளோட நம்ம வந்து போவது, இங்கு நிறைய யோகிகள் போயிருக்கிறாங்க, நிறைய செயலாக்கம் பேசியிருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து இந்திய வரலாறுலே இந்திய சரித்திரத்திலே இரண்டு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த இரண்டு பேருடைய உரை இந்த உலகத்துல ரொம்ப முக்கியமான உரைகளா நம்பகத்தன்மையான ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருந்திருக்குது. இன்னொருத்தர் உரை நிகழ்த்தினார், அவர் கொஞ்சம் விலகி நின்று உரை நிகழ்த்தினார் என்பதுதான் என்னுடைய கருத்து. விவேகானந்தர் முக்கியமான உரையை பிரபஞ்சத்தோட சார்பாக பிரபஞ்சத்தோட மகனாக இருந்து உரை நிகழ்த்தினார். அதே மாதிரி மகாவதாருடைய செல்ல பிள்ளையான யோகானந்தர் யுக்தேஸ்வரர்களிடம் வளர்க்கப்பட்ட, யுக்தேஸ்வரால் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டப்பட்ட யோகானந்தரும் ஒரு பெரிய செயலாக்கத்தை, அவர் பெரிய ஒரு பணியையும் செய்தார். ஆனால் விவேகானந்தர் ஆற்றிய உரை என்பது ஒரு பெரிய உரை. முருகன் சூரசம்ஹாரம் செய்தார் என்று நீங்கள் சொல்லுவீர்கள்ல, அதுபோலதான் விவேகானந்தர் மட்டும் அந்த உரை நிகழ்த்தவில்லை என்றால் இந்த பாரதத்துக்குள்ளேயே இப்படி ஒரு செயல் இருக்குமா என்கிறதே தெரியாது. விவேகானந்தர் ஆற்றியது வெறும் உரை என்று சொல்ல முடியாது, அது ஒரு பிரபஞ்சத்தோட பெரிய செயல் என்று சொல்ல வேண்டும். விவேகானந்தர் ஆற்றிய ஒவ்வொரு உரைகளையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு உயிர்த்தன்மைக்குரிய ஒரு செயல் என்று நான் நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான பிரதிநிதியாக இந்த இரண்டு பேரும் பிரபஞ்சத்துடைய செயலாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னாடி இருந்த காலங்களை இந்த செயலாக்கத்தை எல்லாம் அது வேற வேற வடிவத்தில் இருக்கிறது. அதுக்குள்ள நிறைய செயலாக்கத்துக்குள்ள நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமாக வெளிநாடுகள் வாழுகின்ற மக்களோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர்களில் முதலிடமாக இருக்கக்கூடியவர் போகர். அவருடைய அவதாரத்தில் நிறைய செயலாக்கங்கள், நிறைய நாடுகள்ல நிறைய நுட்பமான செயல்களை அவர் செஞ்சிருக்கிறார். அந்த மாதிரி அகத்தியருடைய ஆற்றல் மிகப்பெரிய செயலாக்கமாக அகத்தியருடைய ஆற்றலும் நிறைய வெளிநாடுகள் வாழ்கிற செயலாக்கத்துக்குள்ள செஞ்சிருக்காங்க. இதையெல்லாம் கடந்து மிகப்பெரிய ஒரு செயலாக அடுத்ததாக ஒரு செயலை எல்லா செயலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறார். ஆனால் அவருடைய உரையில் என்ன என்று கேட்டால் கொஞ்சம் பிரபஞ்சத்தை விட்டு வெளியே நின்று ஒரு உரை நிகழ்த்தியது போலதான் எனக்கு இருக்கிறது. அவருடைய உரையில் அவருடைய செயலாக்கத்தில் எளிமையும் யதார்த்தமும் அந்த செயல் இருந்தாலும் இன்னும் அந்த பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சத்தோட கையில் அந்த பிரபஞ்சம் கையை பிடித்து பிரபஞ்சம் அவர் கையை பிடித்திருந்ததை அவரும் அந்த பிரபஞ்சத்துக்கும் இருந்த தொடர்புகள் கொஞ்சம் அதுக்குள்ளே வேற ஒரு செயலாக்கம் இருக்கிறது. அவர் கொஞ்சம் விலகி நின்று விட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர் கொஞ்சம் பிரபஞ்சத்தை விட்டு கொஞ்சம் விலகி நின்று அந்த உரையை நிகழ்த்தி விட்டார். அது ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட உரையாகவே இருக்கிறது, பிரபஞ்சத்தோட உரையாக இன்று வரை எனக்கு தோன்றவில்லை. இது உண்மையான ஒரு செயலாக்கத்தை சொல்றேன். வேற மற்ற சமீப காலத்துல வெளிநாட்டுக்கு போறவங்க எல்லாருமே ஒரு வர்த்தக ரீதியாகவும் ஒரு வணிக ரீதியாகவும் அதே நேரத்துல ஒரு குரு என்றதுக்காக தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காகவும் அதே நேரத்துல அவர்கள் ஏதோ ஒரு செயல் செய்யணும் தான் வெளிநாட்டுக்கு போறாங்க. தியானத்தை கத்துக் கொடுக்கணும், ஒரு செயல் செய்யணுங்கிறதுக்காக தான் போறாங்க. ஆனால் அந்த பிரபஞ்சத்தால வெளிநாட்டுக்கு இவங்களை அனுப்பிச்சு வைக்கப்படுகிறதா என்பதில் கேள்விக்குறிதான். பிரபஞ்சமே ஒரு நாட்டுக்கு போக வேண்டும், இந்த மண்ணுக்கு போக வேண்டும், இவன் தோன்ற வேண்டும். அந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தில் கிருஷ்ண பரமாத்மா இருக்கட்டும், ஸ்ரீ ராமச்சந்திரா இருக்கட்டும், நீங்கள் அழைக்கப்படுகிற நபிகள் என்று அழைக்கப்படுறவரா இருக்கட்டும், இயேசு என்று அழைக்கப்படுகிறவர், இவர்கள் எல்லாமே பிரபஞ்சத்தால் இவர்கள் உருவாக்கப்படணும், இவர்களால் மக்கள் மேல்நடை அடையணும், மக்கள் முன்னேற்றம் அடையணும்னு திட்டமிட்டு பிரபஞ்சம் உருவாக்கியது. அதனாலதான் இவர்களை பிரபஞ்சத்துடைய மகன்கள் என்று அழைப்பார்கள். அதனாலதான் விவேகானந்தர் உரையை பிரபஞ்சத்துடைய உரையாகத்தான் நாங்கள் இன்று வரை குரு பரம்பரையில் குருகள் எல்லா எல்லா யோகி பரம்பரையில உள்ளவங்களும், நம்ம சொல்லல, தியானத்துல இருக்கிற எந்த யோகி போனாலும் விவேகானந்தர் ஆற்றிய உரையை பிரபஞ்சத்தோட உரையா தான் ஏற்றுக்கொள்வார்கள்.
ஏன்னா அந்த உரையில் அவளை சாமானியமாக அந்த உரையை நிகழ்த்தி விட முடியாது. அந்த உரைக்குள் சிவனும் இருக்கிறார், காளியும் இருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய உரையை நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் கிறிஸ்துவ மதத்தையும் ஒரு இஸ்லாமிய மதத்தையும் ஒரு மிக நுட்பமாக யாராலை கையாள முடியாத அளவுக்கு நுட்பமாக விவேகானந்தர் கையாண்டிருப்பார். அதே மாதிரி பகவத்கீதையை பற்றி யாரும் இந்த மாதிரி ஒரு உரை நிகழ்த்தி இருக்க முடியாது. அந்த பகவத்கீதையை எப்படி அதை எப்படி உள்வாங்கணும், அதை எப்படி எடுத்துக்கொண்டு போகணுங்கிறதுக்கு விவேகானந்தர் ஒரு வழிகாட்டியாக ஒரு செயலாக இருந்திருக்கிறார். அதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய செயல். நீங்கள் நுட்பமாக இந்த செயலை விட்டு விடாதீர்கள். நான் சொல்லப்பட்டிருக்க கருத்தை நீங்கள் செய்யுங்கள். நல்ல கருத்தாக இருந்தால் அதை பதிவேற்றம் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். அதில் ஏதாவது நீங்கள் சொல்வது கரெக்டாக இருந்தால் அதை பற்றி நானும் கொஞ்சம் யோசிக்கிறேன். இது நான் சொல்லப்பட்டிருக்கிற இந்த டாஸ்க் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கான விஷயம். நீங்கள் என்ன விட்டு விட்டு போறீங்க அப்படிங்கிறதுக்காக தான். இல்லறத்தை பத்தியும் சன்னியாசத்தை பத்தியும் உங்களுடைய செயல் அந்த இடத்துக்குள்ள அந்த ஆசிரமத்துக்குள்ள நீங்க இருந்திருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும், அது காம்ப்ரமைஸ் ஆகுமா, திருப்பி அந்த யோகிய யோகிய திருப்பி இதுவும் வருவாரா, இது ஏன் நடக்கப்படணும், அந்த யோகி ஏன் அந்த இடத்தை விட்டு போனாரு, இது என்ன செயலாக்கம்? அப்ப இல்லறம் பெருசா சன்னியாசம் பெருசா, எது பெருசு, எது இருந்தா தவம் வரும், எது இருந்தா தவம் வராது? பொதுவாகவே இது ரெண்டை பத்தியும் உங்களுடைய புரிதல் என்ன? இதை உங்க குழந்தைகளுக்கோ இல்ல உங்க உறவினர்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ இந்த உலகத்துக்கோ நாளைக்கு நீங்க தவத்துல வளர்ச்சி அடைஞ்சீங்கன்னா என்ன சொல்ல போறீங்க, என்ன போதிக்க போறீங்க? உங்களை நம்பி இந்த பிரபஞ்சம் நாளைக்கு என்கிட்ட பலவர தவம் பல வருவாங்க, நாளைக்கு நம்ம இருக்கலாம் இல்ல. நீங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்கன்னா இந்த உலகத்துக்கு நீங்க எதை கொடுத்துட்டு போக போறீங்க? ராமகிருஷ்ணர் மாதிரி கொடுத்துட்டு போக போறீங்களா? விவேகானந்தர் மாதிரி ஏதாவது கொடுக்க போறீங்களா? யோகானந்தர் மாதிரி கொடுக்க போறீங்களா? இல்ல ஒரு செயலை பிரபஞ்சத்தை விட்டு விலகி நின்று ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி மாதிரி உரை உரை நிகழ்த்த போறீங்களா? இல்லை நம் யோகியாக இருந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்டே சாபம் வாங்கி அந்த சாபம் கூட தெரியாம நிறைய பேர் மாண்டு போய் யோகி என்று இன்றைக்கு அவர்கள் புத்தகம் பிரபலமாக படித்துக் கொண்டு நிறைய பேர் உட்கார்ந்திருக்காங்க. அவர்களும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மாதிரி நீங்களும் மாற போறீங்களா என்பதையும் உங்களுடைய உரைகளையும் நீங்கள் சிந்திக்க போறதுலையும் இருக்கும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயலை செய்யுங்க. இது உங்களுக்கு சிந்தனைக்காக கிடையாது, நீங்கள் என்ன நீங்கள் யார் என்று காட்ட போற ஒரு செயல் அது. அதனால உள்ளிருந்து உள் சார்ந்து நீங்க இந்த வேலையை செய்யணுங்கிறது தான் என்னுடைய செயல். இந்த புரிதல், இந்த செயல் உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான ஒரு செயலையும் மாற்றும். அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மீது நான் ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அந்த நம்பிக்கைக்கான ஒரு செயலாக இருக்கட்டும். ஏதோ கேட்டுவிட்டோம், இது எக்ஸாம் கால் கிடையாது.
இது முக்கியமான ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை, அதை பார்த்து கொள்ளுங்கள். ஒரு தனி மனிதனுடைய ஒரு சுதந்திரம் என்று சொல்லலாம், ஒரு தனி மனிதனுடைய எழுத்து என்று சொல்லலாம், ஒரு தனி மனிதனுடைய கருத்து என்று சொல்லலாம். அந்த தனி மனிதனுடைய கருத்து ஒரு உகந்த கருத்தாக, ஒரு நல்ல செயலாக இருந்தால் அது பிரபஞ்ச கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது எப்படி மாறப்போகிறது என்பதை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.